அடுப்பு பக்கமே போகாம 20 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இது பிகினர்ஸ் கூட செய்யலாம். ஸ்வீட்டே பிடிக்காதவங்க கூட இதை கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு மைல்டா இருக்கும். அதே சமயத்துல சுவை வேற லெவல்ல இருக்கும். விளையாட்டுக்கெல்லாம் சொல்லல, நிஜமாவே அவ்வளோ சூப்பரா இருக்கும். நான் சொல்ற அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நிறம் மாறிடாம காய்ந்த வேர்க்கடலைய இந்த மாதிரி வறுத்துட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்ப இதுல 10ல இருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததா அரை கப் வறுத்த வேர்க்கடலை தோல் உரிச்சு வச்சிருந்தோம்ல, அதையும் இப்ப இது கூட சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலையினுடைய அளவு வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்கும். அடுத்ததா 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு ஏலக்காய் பொடியா வந்து பயன்படுத்த போறேன். உங்ககிட்ட முழு ஏலக்காவா இருக்கு அப்படின்னா 3 ஏலக்காவை உள்ள இருக்கக்கூடிய அந்த விதைகளை மட்டும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்ப இதை நல்லா நைஸான பவுடரா அரைக்கணும். கொஞ்சம் கூட கொரகொரப்பு இருக்கக்கூடாது. நல்லா நைஸா அரைச்சுக்கோங்க. இதுல நம்ம வேர்க்கடலை சேர்த்திருக்கோன்றதுனால கொஞ்சம் ஓடும் போது லைட்டா எண்ணெய் பிரியிற மாதிரி இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை இப்போ ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு 2 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கோங்க. இப்ப இதையும் நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சிட்டு அதையும் இப்ப இது கூட சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதை இப்ப ரெண்டா பிரிச்சு வச்சுக்கலாம். அடுத்ததா 1/4 கப் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கேன். மிக்சியில ஃபர்ஸ்ட் சேர்த்துட்டு நல்லா துருகிட்டு கொஞ்சமா தண்ணி விட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி அந்த தண்ணியை மட்டும் நல்லா திக் பாலா இந்த மாதிரி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பீட்ரூட்ல அரை பீட்ரூட் எடுத்திருக்கேன், தோல் நீக்கிட்டு அதையும் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி மிக்சியில சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி அதையும் இந்த மாதிரி வடிகட்டி சாரா எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக தேவைப்படாது, இந்த அளவுக்கு வந்து சரியானதா இருக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூனே சரியானதா இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பார்ட் எடுத்து வச்சோம்ல அந்த மாவு, அதை வந்து ஒரு தட்டுல சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் பால் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டீங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஈஸியாக கூடி வரும். இதில் நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோன்றனால அதுலேயே ஆட்டோமேட்டிக்காக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். நல்லா இந்த மாதிரி உருட்டி விட்டிங்கன்னா நல்ல ஒரு பால் ஷேப்புக்கு அழகாக கிடைக்கும். ரொம்ப அழுத்தி பிசையணும் அப்படிலாம் கிடையாது. இது இப்போ தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு மாவு எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் வந்து அந்த பீட்ரூட் சாறு சேர்த்துக்கோங்க. நல்லா பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பீட்ரூட்னுடைய அந்த பச்சை ஸ்மெல் எதுவுமே வராது, ரொம்ப நல்லா இருக்கும். கலந்து விட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப அதிகமா தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பிசைஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த பதத்துக்கு கிடைக்கும். அடுத்ததா சப்பாத்தி உருட்டுற கட்டையில நீங்க நேரடியா வந்து நெய் தடவிக்கிட்டாலும் ஓகே, இல்ல இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட் போட்டு அதுல நெய் தடவிட்டு அதுக்கு மேல அந்த ஃபர்ஸ்ட் பாலை வச்சு அந்த உருட்டுற அந்த இதுலயுமே வந்து கொஞ்சமா நெய் தடவிட்டு லைட்டா இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ரொம்ப அழுத்திலாம் தேய்க்காதீங்க. லைட்டா ஒரு சின்ன ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்த பிறகு நம்ம பீட்ரூட் சேர்த்து வச்சிருந்தோம்ல, அந்த உருண்டையும் மேலே எடுத்து வச்சு இப்போ மறுபடியும் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஈவனாக வர்ற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. நான் பீட்ரூட் மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி செய்திருக்கேன், பார்க்கறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக. நீங்கள் ரெண்டுமே ஈவன் ஷேப்பில் வர்ற மாதிரி கூட பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஓரங்களில் இருக்கிறத வந்து கட் பண்ணிட்டு அதை சாப்பிடலாம், அப்படியே நல்லாயிருக்கும். தேவையான ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்க வெளியில வச்சு சாப்பிட முடியாது. இதுல நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்திருக்கோம், அது மாதிரி ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் சேர்த்திருக்கோம்ல, அது மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு 7 நாளைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். ஃப்ரீசர்ல கிடையாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலே போதும், ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.